பொய்யா சொல்ற வரேன் காமிக்கான்.
நம்பர் பார்த்து வாங்குவோம் அப்படியே வரிசையா.
மொதமாட அட்வான்ஸ் விட்டுறாங்க. எல்லா மாடும் கூட்டுட்டு சீட்டு வாங்கட்டும். கொடி அவங்க கொண்டு விடுங்க.
ஆள்
வண்டி மூவ் பண்ணு.
போச்சு, பிரிச்சு போச்சு, எல்லாரும் தொலைய போறாங்க.
வண்டிக்குள்ள கத்தாதியா, வண்டிக்குள்ள கத்தக்கூடாது.
ஐடியா பிரிச்சு.
போச்சு போச்சு. இல்லை இல்லை, ஒதுங்கி ஒதுங்கிட்டாங்க ஒதுங்கிட்டாங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கல்வாடி மற்றும் சிவல்பட்டி கிராமத்தில் அமைந்து அனுபவத்துக் கொண்டிருக்கின்றார். கருப்பண்ண சாமி துணை விநாயகர் துணை கோவில் வருடாந்திர உங்கள் திருவிழாவினை முன்னிட்டார். தேன்சிட்டு மாட்டு வண்டி வந்தயா பதினேழு ஜோடி காளைகள். தமிழகத்தின் கொஞ்சம் பயப்பட தமிழகத்தின் தலை சிறந்த பதினேழு ஜோடி கன்றுகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது வேணா தனால காடு கொஞ்சம் பயப்பட நடந்து கொண்டிருக்கின்ற தேசிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினேழு ஜோடி காளைகள், பதினேழு ஜோடி காளைகள். காலை நேரம் பொழுது கண்ணுக்கு இனிமையான காட்சி. அங்க வருங்க பதினேழு ஜோடி காளைகளும் ஒண்ணு சொன்னாப்புல வரது கட்டி வர்றடா. கன்றுகளா குதிரைகளா? அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காஜா கடை, காஜா கறிக்கடை சேக் அப்துல் ரஹ்மான், கூழாங்கால், புதுக்கோட்டை மாவட்டம் வளையவயல் அறிவுத்தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டியார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி பதினெட்டாம் படி கருமசாமி கந்தசாமி தேவர் நினைவாக அஸ்மிதா டயர் சங்கர பேரி ராஜீவ் காந்தி மறவர் கருதல் குள்ளா.
போச்சு போச்சு.
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா புலாங்கால் அப்துல் ரகுமான், புதுக்கோட்டை மாவட்டம்
ஆ
இருக்க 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 போ.
வல்லவயல் அறுபத்தேவர் அறுபத்தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற வாரதியார் மரபர் கருதல்குளம் லட்சுமண பாண்டியார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மனோநிதி மொழிநிதி கலையரசு வி கே மனோகரன், கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திமுக. ஓட்டி வருகின்ற சாரதியார் மாட்டின் உரிமையாளர் கலையரசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுத்தினத்தம் மூன்றாவது கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா பாபு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. கடுமையான போராட்டம். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பாங்குளம் இணைந்தார். கடுமையான போராட்டம். நான்காவதாக என்டிப்பட்டி சரவான். நான்காவது வந்து கொண்டிருப்பது பொய் சொல்லா மையம் துணை மணிகட்டி மாடசாமி துணாய் மணிராஜா நினைவாக மொபின் மேகன் கீழ வெள்ளாயுதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சரவணா. கடுமையான போராட்டங்கள் ராமச்சந்திராபுரம் சரவணா நான்காவதாக. பின்னாடி வர ராமச்சந்திர கடுமையான போராட்டங்கள் முதலாவது வந்து கொண்டிருப்பது புல்லாங்கால காட மங்கலமா, புல்லாங்கால காட மங்கலமா, புல்லாங்கால காட மங்கலமா. கடுமையான போராட்டங்கள் மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை வி கே மனோகரன் கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மனோநிதி மொழிநிதி கலையரசு காட மங்களம்.
கொஞ்சம் நில்ல, நின்று போவோம்.
உரிமையாளர் கலையரசு. இரண்டாவது விருதுநகர் மாவட்டத்தில் விருது சேர்த்துக்க கரிக்கடை ராஜா பூவாங்கால் மாவட்டம் மலையவர்கள் அனுபவித்தேவா ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டியன்.
போமா அது பாப்பமா.
பச்சை கொடி வந்துடும். அதான் பச்சை கொடி அங்கே தெரியுதா? ஆனால் ஒரு கோயில் மாதிரி இருக்கும்ல, அங்கே தான் பச்சை கொடி இருக்கும்.
செயலாளர் கே வேப்பாங்குளம்.
போயிடும் போயிருங்க போயிருங்க.
கடுமையான போராட்டம். முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு நான்காவது ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா.
ஆ ஆ
கடுமையான போராட்டம். முதலாவது முதலாவது வந்து கொண்டிருப்பது வி கே மனோகரன், தகுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நாட மங்களா மகாநதி மொழிநீதி கலையரசுவார் ஊட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நரிக்கரை காஜா பூலாங்கா சேத் அப்துல் ரஹ்மான், புதுக்கோட்டை மாவட்ட பழைய வயல் அறிவு சேவார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் வேப்பங்குளம். அருகில் சாஸ்தாதுரை மாமு நயினார்புரம்
லைட்டாக ஓட்டிக்கானே ஓட்டிக்கானே.
இரண்டாவதாக வேப்பங்குளம். கடுமையான போராட்டம் வேப்பங்குளம் மாமு நயினார்புரம். லட்சுமண பாண்டியனா தொட்டினத்த முத்தா கலையரசா. பத்துக்குள்ள வரத்துக்கிட்டீங்கன்னா பத்துக்குள்ள வரத்துக்கிட்டீங்கன்னா லட்சுமண பாண்டியன் முத்தையா கலையரசா.
விழுகாது விழுகாது.
போயிருமா?
ஆ போயிடும். இருங்க இருங்க, பச்சை கொடி தான் முக்கியம். பச்சை கொடியில் ஏதாவது உழப்பிடக்கூடாது.
பாட்டிமா.
ஆ நிப்பாட்டிருங்க நிப்பாட்டிருங்க.
சுந்தரா, ஏய் சுந்தர, இதை வேத முன்ன வச்சுக்கோ. போடுறா கழுத்துல போடுறா. திருப்பியா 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 அந்த இதோட திருப்பி.
இருந்து போவோம். இதை இதை பா காட்டிட்டு போவோம்.
கொஞ்ச நேரம் இலைக்கு மாடு அவுக்குற இடத்துக்கு போயிட்டு போச்சு. எல்லாம் போயிட்டு வந்தாப்புல மூணு வண்டி போயிடுச்சு.
ஓடி
சுத்தமாக போயிட்டாங்கண்ணே.
இங்கே இங்கே வா.
சுத்தமாக போயிடுச்சுங்க மாடு. டேய் காத்திரே, டேய் டேய் டேய், இது போக போகிறா, இது போக போகிறா.
ஆ
மூணு பேர் போயிட்டாங்க.
எத்தனை கர்மாவை கிடக்காப்புல? ரெண்டு கிடக்கா? ஓடிக்க ஓடிக்கணே,
அதான் ஒன்று இருக்கு.
நேரம் ஆகி போச்சுல, அவ்வளோதான். அப்படி தான் இருக்கும்.
வெயில் வெயில் காத்தியே. ஏ அது வந்து கீழே அமுக்கானே இருக்கு. ஏ வர விடுங்கப்பா. போய் நான் போட்டு
ம் போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, இழுத்து போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. போ முன்னாடி போயிடும்.
போன் இருந்தா நான் பந்தயத்துக்கு வந்திருக்கேன், வந்து வாங்கிக்கிறேன். ஒரு சொன்னேன் வந்து மதியம் போல் வந்து வாங்கிக்கிறேன். கெட்டு போயிருங்க. ஆ
ஓட்டேன் ஓட்டேன், அப்படியே போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருந்தேன். அவன் இறங்கி ஓடுறானே. ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன். அதானே மெயினாக எடுக்கணும். ஏற்றானா? அவனால் ரொம்ப தூரம் இறங்கி ஓட முடியாது. ஏன்னா இப்போ தான் வருது ஒரு மாடு.
ஏய் இறங்கியா இறங்கியா, ஏய் இறங்குடா இறங்குடா.
ஓட்டிங்க வர.
என்ன போயிருமா?
ஆ முன்ன போயிருங்க, முன்ன போயிருங்க.
கழக செயலாளர் மனோநிதி மொழிநிதி கலையரசு காட மங்களம் காட மங்களம் ஓட்டி வருகின்ற சாரதி கலையரசு கட்டபொம்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பிரியா ராவுடையார் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்தம் முத்துவா.
என்ன?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா புலாங்கா சேக் அப்துல் ரகுமான். புதுக்கோட்டை மாவட்டம் வளையவயல் அறிவுத்தேவர் அறிவுத்தேவர் அறிவுத்தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதலுக்குள்ள லட்சுமண பாண்டியார். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ரைட்டு ஓடிக்கோல, இங்கிட்டு தான் அணைப்பான்.
அது காட்டு காட்டு.
நின்று நின்று போங்க, நின்று போங்க.
டேய் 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 ஏடா
ரோட்டில் வச்சுக்க,
கடுமையான போராட்டம். முதல் வார்டு தனியா, இரண்டாவது வார்டு தனியா, மூன்றாவது வார்டு தனியா, நான்காவது ஐந்தாவது ஜோடி காளைகள் தனியா.
முன்ன வச்சுக்கணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா
நடுவில் நம்ம மாட்டிக்கிற அப்புறம்.
டேய் டேய்
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசிலை தன்னை சக்கரவர்த்தி வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாத கூட்டு போட்டார். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு விரும்பிய சேர்த்திடா வி கே மனோகரன் கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மனோநிதி மொழிநிதி கலையரசு காட வங்களாம். போட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கலையரசு துணை சாரதி சிங்கிள் வெட்டி கட்டபொம்மான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டி முத்துப்பிரியா பாபு நயினார்புரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்த முத்துவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கறிக்கரை காஜா பூலாங்கல் விருதுநகர் மாவட்டம் சேக் அப்துல் ரகுமான். புதுக்கோட்டை மாவட்டம் வளையவயல் அறிவுத்தேவர் அறிவுத்தேவர் அறிவுத்தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் லட்சுமண பாண்டியார். கடுமையான போராட்டமே. முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது மாடு தனியா. முதல் மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கலையரசு, இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து, மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா மரபர் கருதல் குளம் லட்சுமண பாண்டியார். மூன்று சாரதிகளும் இளம் சாரதிகள், பள்ளம் கள்ளம் தண்ட வேங்கைகள். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்தினார் வி கே மனோகரன் கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் செயலாளர் மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கலையரசு சிங்கிள் வெட்டி கட்ட பொம்மான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்த முத்துவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கரிக்கிற ராஜா பூலாங்கல் சேத்து அப்துல் ரகுமான் விருதுநகர் மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் மலையர்கள் அறுபத்தி அவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டியார். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு அருமையான போராட்டம். முழுப்பார்களை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் காட்ட மங்கள வி கே மனோகர கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம்.
ஏய் ஓட்டிக்கோண்ணே, நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டிக்க.
மாடு படுத்துங்க முத்தனை மாடு படுத்துங்க. இரண்டாவது பரிசை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் கிருஷ்ணத்தேவர் அணிவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய ஓட்டாளி வண்டியில வந்து வண்டியில உட்கார்ந்து வராங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் வளைவயல் அருமைத்தேவர் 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 எஸ் அப்துல் ரஹ்மான் தனிக்கடை ராஜா பூலாங்கால் இணைந்து நான்காவதாக நான்காவது வசதி தட்டிச் சென்ற வாட்டின் உரிமையாளர் மையம் துணை மணிகட்டி மாடசாமி துணை.